மக்கள் மத்தியிலே ஜனநாயகப்படுத்திய முதல் கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி. இப்பதான் வந்து சாம்பிட்டோட பேச ஆரம்பிச்சிருக்காரு, இப்பதான் பேசுறாரு, காங்கிரஸே இப்பதான் பேசுறாங்க. அப்ப இனிமேலும் இந்த இந்தியா ஒரு சர்வாதிகார வல்லரசாக மாற விடக்கூடாது, ஒரு சர்வாதிகாரம் தலைதெறித்து ஒரு ஹிட்லர் மாதிரியான ஒரு சூழல் வரக்கூடாது என்றால் இந்த EVM கண்டிப்பாக ஒழிக்கப்பட வேண்டும். அப்ப அந்த சூழல் தான் கிட்டத்தட்ட 22 லட்சம் EVM machine இருக்கு. 22,30,000 EVM machine. மொத்த வாக்குச்சாவடி இந்தியா முழுக்க 10 லட்சம் தான் இருக்குது. 22 லட்சம் வாக்குச்சாவடி இருக்கு. 16.3 லட்சம் கண்ட்ரோல் யூனிட் இருக்கு, வாங்கி வச்சிருக்காங்க எலெக்ஷன் கமிஷன். அதுல 17.3 30,000 17,30,000 யூனிட் VVPAT machine இருக்கு. இது 2019 எலெக்ஷனுக்கு முன்னாலே வாங்கிட்டாங்க, வாங்கி டெஸ்ட் பண்ணியாச்சு. 2017 சுப்ரீம் கோர்ட்ல எலெக்ஷன் கமிஷன் ஒரு உத்தரவாதத்தை கொடுக்குது. என்ன கொடுக்குது அப்படின்னா, அடுத்து வரக்கூடிய பார்லிமெண்ட் எலெக்ஷனா இருக்கட்டும், சட்டசபை எலெக்ஷனா இருக்கட்டும், நாங்க 100% VVPAT மிஷினை நாங்கள் உபயோகப்படுத்துவோம் என்று சுப்ரீம் கோர்ட்ல உத்தரவாதம் கொடுத்து விட்டு இவர்கள் உபயோகப்படுத்துனது மொத்தம் 20,000 லொகேஷன் தான். எதிர்கட்சிகள் எல்லாம் போய் நீங்க ஒரு அட்லீஸ்ட் 50% இடத்துலயாவது இதை யூஸ் பண்ணுங்க, இல்ல குறைஞ்சது ஒரு 30% யூஸ் பண்ணுங்க, இல்ல ஒரு 5% ஆவது நீங்க யூஸ் பண்ணுங்க அப்படின்னு கேட்டப்ப சுப்ரீம் கோர்ட் ரஞ்சன் கோகாய் யாரு தீர்ப்பு சொன்னவர், அயோத்திக்கு தீர்ப்பு சொன்னவர், இதுக்கும் தீர்ப்பு சொன்னவர், கடைசியில் எம்பி ஆனவர், பிஜேபினால எம்பி ஆனவர். எந்த அளவிற்கு ஒரு சுப்ரீம் கோர்ட் நீதிபதிகள் தங்கள் தரத்தை தாழ்த்துகிறார் என்பதற்கு இது ஒரு உதாரணம். அப்ப நீதிமன்றம் ஒரு சுப்ரீம் கோர்ட் ஒரு இண்டிபெண்டன்ட் இன்ஸ்டிடியூஷன், எலெக்ஷன் கமிஷன் ஒரு இண்டிபெண்டன்ட் இன்ஸ்டிடியூஷன், நீதிமன்றம் ஒரு இண்டிபெண்டன்ட் இன்ஸ்டிடியூஷன். அப்ப தனி அதிகாரம் பெற்ற நிறுவனங்கள் அனைத்தையும் இந்த பிஜேபி அரசு, மோடி அரசு ஒட்டுமொத்தமாக சர்வநாசம் பண்ணி தனது கீழ், தனது அடிமையின் கீழ் அடிமையாக கொண்டு வந்திருக்கிறது என்று சொன்னால் எந்த அளவிற்கு ஜனநாயகம் பாழ்பட்டு கிடக்கிறது என்பதை நாம் உணர வேண்டும். நண்பர்களே, இப்ப இந்த ரஞ்சன் கோகாய் தலைமையிலான 3 நீதிபதி அமர்வு சொல்லுது, இதுல 5 ஓட்டிங் மெஷினை மட்டும் விவிபேட்டை மட்டும் எண்ணி அது ஓகேனா நீங்க அனௌன்ஸ் பண்ணுங்கன்னு சொல்லிட்டான். இது என்ன கணக்கு? ஒரு ஓட்டு நம்ம போட்டோம்னா இவருக்கு தான் நான் ஓட்டு போட்டேன்னு எனக்கு நான் உறுதியா தெரிஞ்சாதான் அது ஆத்தென்டிக் ஓட்டிங் சிஸ்டம். நான் யாருக்கு போட்டேனே தெரியல அப்படின்னா அதுக்கு பேரு நம்பகத்தன்மையற்ற ஓட்டிங் சிஸ்டம். அந்த நம்பகத்தன்மையற்ற ஓட்டிங் சிஸ்டத்தை யார் வேணாலும் மேனிபுலேட் பண்ணலாம். ஒன்று சொல்றேன் உங்களுக்கு, இதுல 3 இருக்கு. எஸ்ராம் இருக்கு, பிளாஷ் மெமரி இருக்கு, இராம் இருக்கு.
Electrically erasable programmable read only memory, இதான் EEROM, E2 ROM, E2 PROM சொல்லுவாங்க. ஃபிளாஷ் மெமரி இருக்கு, நாண்ட் ஃபிளாஷ் மெமரி, எஸ் ராம்னு ஒன்று இருக்கு. இந்த மூணு இருக்கு. இதுல ஓட்டு போடுறதுக்கு 14 நாளைக்கு முன்னால இந்த ஓட்டிங் மிஷின்ல பேரெல்லாம் கேண்டிடேட் பேர் அனௌன்ஸ் பண்ண பிறகு அதை ஏற்றுவாங்க. நல்லா ஒன்று சொல்றேன் கேளுங்க. இ ப்ராம்ல ஒரு சின்ன அல்காரிதத்தை எழுதி, வேற ஒன்றும் வேணாம், இந்த கேண்டிடேட்டுக்கு 40% ஓட்டு போட்டுரு, இந்த எந்த எவ்வளோ ஓட்டு விழுகுதோ அந்த ஓட்டுல இதுல 40% ஓட்டு, இதுல 35% ஓட்டு, மிச்சத்துக்கு எது விழுகுதோ அதை போட்டுக்கோ அப்படின்னு முடிஞ்சு போச்சு. ரெண்டு தான் அப்போசிஷன், ரெண்டு கட்சி தான். இந்த பெர்சன்டேஜை ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. 51% யாருக்கு போடுறீங்களோ அவங்க ஆட்டோமேட்டிக்கா ஜெயிச்சிருவாங்க. இதை எப்ப மாத்தலாம் அப்படின்னா, இந்த ப்ராம்ப்டை எப்ப எழுதலாம் அப்படின்னா, ஒன்று மேனுஃபேக்சர் பண்ணும்போது எழுதலாம், இல்லைன்னா ரிப்பேர் பண்ணும்போது எழுதலாம். என்னைக்காவது நம்ம வாங்கின பொருள் 17,50,000 30,000 விவிபேட்ல 6.5 லட்சம் விவிபேட் ரிப்பேர்னு எலெக்ஷன் கமிஷன் சொல்லுச்சுன்னா எப்படிங்க நம்புறது? ஏன்னா அந்த 6.5 லட்சம் மிஷினை கொண்டு போய் யாரை ஜெயிக்க வைக்கணும், எந்த தொகுதியில் அதை பயன்படுத்தணும் என்று சொல்லி அதுல ப்ரோக்ராம் பண்ணியாச்சுன்னா எப்படி எலெக்ஷன் ஓட்டு போடுற வரைக்கும் இல்ல ஓட்டு முடியிற வரைக்கும் டேட்டை டைம் செட் பண்ணி 5 மணி வரைக்கும் செட் பண்ணி இத்தனாம் தேதி வாக்குப்பதிவு 5 மணி வரைக்கும் நீ என்ன செக் பண்ணாலும் சரி, என்ன டெஸ்ட் பண்ணாலும் சரி, போடுற ஓட்டு கரெக்டாக கவுண்ட் ஆகும், என்ன யாருக்கு போட்டோமோ அது தெரியும். 5 மணிக்கு மேல இந்த ப்ரோக்ராம் ஆக்டிவேட் ஆகும். ஏன்னா கிளாக் செட் ஆயிருக்கு. ஆக்டிவேட் ஆச்சு அப்படின்னா யாருக்கு எத்தனை பர்சன்டேஜ் போடுறோமோ அந்த பர்சன்டேஜ் போயிடுறதுக்கு முழுமையான வாய்ப்பு இருக்கிறது. ஏனென்று சொன்னால் இது ஈஸியா மேனிப்புலேட் பண்ணக்கூடிய machine. எனவே EVM இருந்தால் பிஜேபி ஜெயிக்கும், EVM இல்லாமல் மேனுவல் ஓட்டிங் முறை வரணும். இல்லை அப்படின்னா விவிபேட்ல அதுல பாருங்க, அதுல ஒரு ஏமாற்றம் பண்றாங்க. விவிபேட்ல தெர்மல் பிரிண்டிங், ஏன்னா ஒரிஜினல் பிரிண்டிங் போட்டா இந்தியாவுடைய பொருளாதாரமே நட்டப்பட்டு போயிருப்பாருங்க. ஒரிஜினல் பிரிண்டிங் machine வச்சா ஒட்டுமொத்த இந்தியாவுமே இப்போ 125 லட்சம் கோடி கடன் வாங்கியாச்சு. ஒரிஜினல் விவிபேட் machine வாங்கினா என்ன ஆக போகுது? பிரிண்ட் பண்ணா ஒரு 4 வருஷத்துக்கு அது வாட்டில் இருக்கும், 5 வருஷத்துக்கு இருக்கணும். இது தெர்மல் பிரிண்டிங் 25 நாள்ல காணாம போயிடும். இது ஒரு காரணமா சுப்ரீம் கோர்ட் சொல்றது, 25 நாளுக்கு மேல வராது, அதனால அதை எண்ண முடியாது. அப்ப எந்தெந்த வழியிலெல்லாம் ஏமாற்ற முடியுமோ அந்தந்த வழியிலெல்லாம் விவிபேட்டை கொண்டு வந்து அந்தந்த வழியிலெல்லாம் சுப்ரீம் கோர்ட்டை ஏமாத்தி இதையெல்லாம் இவர்கள் செய்யும் பொழுது எப்ப சந்தேகம் வருதுன்னா, தலைமை தேர்தல் கமிஷனரை தேர்ந்தெடுக்கக்கூடிய அதிகாரத்தை 3 பேர், ஒன்னு பிரதமர், இன்னொன்னு எதிர்க்கட்சி தலைவர், இன்னொருத்தர் Supreme Court Chief Justice of Supreme Court. இந்த Chief Justice of Supreme Court இந்த 153 எம்பிக்களை வெளியே அனுப்பிவிட்டு மசோதாவை நிறைவேற்றி பண்ணிட்டாங்க. அப்ப என்ன அர்த்தம்? தெளிவா இருக்கு. தேர்தல் கமிஷனுக்கு நீங்க கியா கியான்னு கத்துனாலும் தேர்தல் கமிஷனுக்கு இந்த பிரச்சனை இருக்கு, அந்த பிரச்சனை இருக்கு. கிட்டத்தட்ட மத்திய பிரதேசம் மட்டும் 15,000 பேர் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. எந்த கம்ப்ளைண்ட்டும் எடுக்காத தேர்தல் கமிஷன். அப்ப யார் வேணும்? மோடி சொல்லக்கூடிய ஆள் தேர்தல் கமிஷனா வரணும். இதுதான். அப்ப இண்டிபெண்டன்ட் பாடியா இருக்கக்கூடிய தேர்தல் கமிஷனருக்கு மோடி சொல்லக்கூடிய பிளாட்டன்ட் வயலேஷனா சுப்ரீம் கோர்ட் சீஃப் ஜஸ்டிஸ் தூக்கிட்டு அங்க இவருக்கான ஒரு அமைச்சரை போட்டு ரெண்டு பேர் சேர்ந்து தேர்ந்தெடுத்தால் எதிர்கட்சி தலைவர் என்ன சொன்னாலும் அந்த கேள்வி இல்லை, இதுதான் முடிவு அப்படின்னு சொன்னால் மோடி அவர்கள் தேர்தல் கமிஷனர்ல இருந்து கீழே வரைக்கும் ஒட்டு மொத்தமா சிஸ்டத்தை செட் பண்ணியாச்சு. 2024 தேர்தல் எலெக்ஷன் EVMல நடக்க கூடாது என்பதுதான் இன்றைய போராட்டத்தினுடைய வெளிப்பாடாக இருக்க வேண்டும். நண்பர்களே, இது எப்பாடுபட்டாவது அனைத்து எதிர்கட்சிகளும், இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய அனைத்து எதிர்கட்சிகளும் சுப்ரீம் கோர்ட்ல போராடி இதை நிறுத்தியாக வேண்டும் என்பதுதான் இன்றைக்கு இந்த உங்களுடைய அத்துமத்த இங்க கூடியிருக்கக்கூடிய அனைத்து நண்பர்களது மக்களது வேண்டுகோளாக இருக்க வேண்டும். சரி, அடுத்து மழை வெள்ளம் பேரிடர் வந்தாச்சு. பேரிடர்னா என்னங்க? நேஷனல் டிசாஸ்டர் ரிலீஃப் ஃபண்டுன்னு கொடுத்துருக்காங்க. ஸ்டேட் டிசாஸ்டர் ரிலீஃப் ஃபண்டுன்னு இருக்கு. டிசாஸ்டர்னால பேரிடர் தானே. அப்ப பேரிடர்னா நம்ம நிர்மலா சீதாராமன் அம்மா சொல்ற மாதிரி ஒட்டுமொத்த இந்தியாவும் அழிஞ்சாதான் பேரிடர்னு அந்த அம்மா சொல்லுது. இல்லைன்னா பேரிடர் அறிவிக்க முடியாது, அது நடக்க போறது இல்லை. ஒரு மாநிலத்துல பேரிடர் வந்துச்சு அப்படின்னா அதுக்கு தான் டிசாஸ்டர் ரிலீஃப் ஃபண்டே கொடுத்துருக்காங்க. அப்ப இந்த டிசாஸ்டர் ரிலீஃப் ஃபண்டில், ஸ்டேட் டிசாஸ்டர் ரிலீஃப் ஃபண்டில் எந்த அளவிற்கு பாரபட்சம் காட்டுறாங்க ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லி நான் முடிக்கிறேன். கிட்டத்தட்ட ஸ்டேட் டிசாஸ்டர் ரிலீஃப் ஃபண்டு 75% ஒன்றிய அரசு கொடுக்கணும், 25% மாநில அரசு கொடுக்கணும். இந்த ஸ்டேட் டிசாஸ்டர் ரிலீஃப் ஃபண்டு என்னென்ன terms and conditions central government ஒன்றிய அரசு போடுதோ அந்த accepted terms and condition படி தான் அதை செலவழிக்கணும். திடீரென்று ஒரு காரியத்துக்கு இப்ப நம்ம சென்னையில் ஏற்பட்ட நான்கு மாவட்டத்தில் ஏற்பட்ட வெள்ளமா இருக்கட்டும், இல்ல தூத்துக்குடி, கன்னியாகுமரி, தென்காசி, திருநெல்வேலியில் ஏற்பட்ட வெள்ளமா இருக்கட்டும், திடீரென்று அவர்களுக்கு செய்ய வேண்டிய அந்த உடைமை இழப்பு, வீடு இழப்பு, கால்நடைகள் இழப்பு, உயிர் இழப்பு, இத்தனை இழப்புகளை இண்டஸ்ட்ரி அழிந்து விட்டது. இத்தனைக்கும் ஒரு மாநில அரசு உதவி செய்யணும்னா உடனடியாக கொடுக்கணும். குஜராத் கவர்மெண்ட்டுக்கு போன உடனே இன்ட்ரம் ரிலீஃப் 1000 கோடி அனௌன்ஸ் பண்றாரு மோடி அவர்கள். ஆனா தமிழ்நாட்டுக்கு ஏற்கனவே கொடுக்க வேண்டிய தொகையை, வருஷ வருஷம் கொடுக்க வேண்டிய தொகையினுடைய அமௌண்ட்டை கொடுத்துட்டு நாங்க உடனே கொடுத்துட்டோம்னு ஒரு நிதி அமைச்சரே பொய் சொல்றாரு. ஒரு நிதி அமைச்சர் பொய் சொல்லலாமா? ஆனா என்ன தெரியுது அப்படின்னா, நாங்க டிவி விவாதத்துக்கு போறப்ப டிவி விவாதத்துல வர்றவன்ல இருந்து மேல வரைக்கும் பொய் மட்டும் தான் பேசுறாங்க, வேற எதுவும் பேசுறது இல்லை.
மேல வரைக்கும் மோடியிலிருந்து விவாதத்துக்கு வர்ற வரைக்கும் அத்தனை பேரும் பொய் தான் பேசுறோம். பொய்யான விஷயங்கள், ராங்கான இன்டர்பிரேஷன், டைவர்ட் பண்றது, திசை திருப்புறது, இது மட்டும் தான் நடக்குது. அப்புறம் மேல இருந்து மேலேயே அப்படி இருக்குன்னா கீழே அப்படி தானே இருக்கும், வேற ஒன்றும் எதிர்பார்க்க முடியாது.